ரோகிணி ஒரு திருந்தாத ஜென்மம் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்கள நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, உண்மை சொல்லணும் அப்படின்னா ரோகிணி திருந்துறதுக்கான வாய்ப்பு அப்படின்ற விஷயமே இருக்காது. அந்தளவுக்கு அவங்க ஒரு திருந்தாத ஜென்மம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். எனக்கு எபிசோடில் ஆரம்பத்தில் விஜயா வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து இனிமேல் இந்த வீட்டில் தான் இருக்க போகிறேன், ஆனால் ஒரு கண்டிஷன், இதுக்கப்புறம் மீனாவோட தம்பியோ தங்கச்சியோ அம்மாவோ யாரும் இந்த வீட்டுக்கு வரக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்படி சொல்லவும் மீனா எந்திரிச்சு கேள்வி கேட்குறாங்க, ஏன் அத்தை வரக்கூடாது? அப்போ என்னை பார்க்குறதுக்காக அவங்களுக்கு உரிமை கிடையாதா? அவங்க என்னை இங்கே வந்து பார்க்கணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? ஒரு நல்ல நாள், ஒரு விசேஷ நாள், இதுக்கு எல்லாத்துக்கும் எனக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அப்புறம் எங்கே வந்து செய்வாங்க அப்படின்ற மாதிரி நம்ம மீனா கேட்குறாங்க. மீனா கேட்குற கேள்வி நியாயமான கேள்வி அப்படின்றத அண்ணாமலையும் ஊர்ஜிதப்படுத்துறாரு. அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னா, விஜயா நீ பேசுறது ரொம்ப தப்பு, அவங்க அம்மாவை நீ இங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு உனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. உன்னோட கோவம் சத்யா மேலே இருந்தால் நீ சத்யா வர வேணாம் அப்படின்னு சொல்றதுக்கான ரைட்ஸ் இருக்குது. பட் இருந்தாலும் அவங்க அம்மாவையும் சரி அவங்க தங்கச்சியும் சரி நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு நோ ரைட்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்றாரு நம்ம அண்ணாமலை. சரி, ஒருவேளை வந்தால் வந்துட்டு போட்டோம், ஆனால் வீட்டுக்குள்ளே வரக்கூடாது. ஏன் அப்படின்னா அவன் வீட்டுக்குள்ளே வந்தாங்கன்னா நான் கழுத்தில் காதில் எவ்வளோ போட்டிருக்கேன் அப்படின்ற விஷயத்தை பார்த்துட்டு நான் எங்கேயாவது வெளியே போகும்போது என்ன பண்ணுவாங்க, என்னை தள்ளி விட்டுட்டு என் செயினை பறிக்கிறதுக்காக முயற்சி பண்ணுவாங்க. ஸோ அதனால அவங்க இந்த வீட்டுக்கு வரக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல விஜயா சொல்கிறத யாருமே ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. விஜயா நீ பேசுறது ரொம்பவே தவறான விஷயம், நீ இப்படி பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொல்லிட்டாங்க. விஜயாவால் இதுக்கு மேலே அந்த இடத்துல என்ன பேசணும் அப்படின்னு சொல்லி தெரியலை. ஏன் அப்படின்னா விஜயா பேசுறது தப்பு அப்படின்றது அவங்களுக்கே தெரிஞ்சிருந்தாலும் நான் வந்து காசு வாங்காம தான் இந்த விஷயத்த பண்ணினேன் அப்படின்ற மாதிரி, ஏன்னா அவங்க மேலே கோவமே கிடையாது, நான் காசு வாங்கிட்டேன், எனக்கு கேஸ் வாபஸ் வாங்கிட்டேன், எனக்கு வந்து அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, என் மேலே வந்து அவங்களுக்கும் சரி அவங்க மேலே எனக்கும் சரி எந்த கோவமும் கிடையாது அப்படின்றத எந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து கோவமாக இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி காமிச்சு சொல்கிறாங்க. நான் அவங்க மேலே கோவமாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பட்டமாக தெரியுது. போகிற பக்கம் பார்த்தா இவங்களே சொல்லிடுவாங்க போல், நான் காசு வாங்கிட்டு தான் நான் கேஸை வாபஸ் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்தளவுக்கு தான் அவங்களோட ரியாக்ஷன் ஆக்டிங்லாம் இருந்தது. ஆனால் ரோகிணியால் ஒரு விஷயத்தை மட்டும் ஏற்றுக்கவே முடியல. எப்படி இவங்க கேஸை வாபஸ் வாங்கினாங்க? நிச்சயமாக இதற்கு ஏதோ ஒரு பெரிய ரீசன் இருக்கும், ரீசன் இல்லாமல் இவங்க இப்படி செய்கிற ஆளே கிடையாது, அப்படி என்ன ரீசனாக இருக்கும் அப்படின்றத அவங்களால கொஞ்சம் கூட யோசிச்சு கூட பார்க்க முடியல. ஏன்னா இந்த கேஸ்க்கு பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்றது அவங்களுக்கு புரியுது. பட் என்ன விஷயம், என்ன நடந்தது, எதற்காக இவங்க கேஸை வாபஸ் வாங்கினாங்க அப்படின்ற அதற்கான ரீசன் இவங்களுக்கு தெரியல. அப்படின்றதுனால இவங்களால அதை வந்து ஏற்றுக்கவே முடியல, அதை அவங்களால ஜீரணிச்சிக்கவே முடியல. எப்படியாவது இந்த விஷயத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அவங்க மனசுக்குள்ளே முழுக்க முழுக்க ஓடுற ஒரே விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேஸை ஏன் ஆன்ட்டி வாபஸ் வாங்கினாங்க, அந்த ஒரு விஷயம் போட்டு அவங்கள பாடா படுத்திக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்க இவ்வளோ தூரம் எல்லாரும் அந்த ஸ்டேஜில் வச்சு, அதாவது ஹாலில் வச்சு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும்போதும் நம்ம ரோகிணி வந்து திரும்பவும் அவங்கள அதே விஷயத்தை தான் யோசிக்கிறாங்க. எதற்காக இவங்க இந்த கேஸை வாபஸ் வாங்கினாங்க? அவங்க மைண்டில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன் இவங்க கேஸை வாபஸ் வாங்கினாங்க, அப்படின்ற மாதிரி அந்த ஒரு விஷயத்தை நோக்கி மட்டும்தான் இவங்க ஓடிக்கிட்டு இருக்காங்க. அதை தாண்டி அவங்களுக்கு மைண்டுக்குள்ளே வேறு எந்த ஒரு விஷயமும் வரல. ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா அண்ணாமலை ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிடுறாரு. மீனாவோட அம்மா தங்கச்சி வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது. அவங்க கண்டிப்பாக மீனாவை பார்க்கறதுக்காக இங்கே வரதான் செய்வாங்க. யாருக்கும் விருப்பம் இல்லை அப்படின்னா நீ அன்னாரம் இங்கே இருக்க வேணாம், நீ வீட்டை விட்டு வெளியே போனாலும் அது வந்து அது உன் விருப்பம், நீ என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோ, ஆனால் இவங்க அங்கே கண்டிப்பாக வருவாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாரு. ஸோ அவர் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்லவும் விஜயாவுக்கு வந்து அடுத்து என்ன பண்ணுறதுனே தெரில. ஏன்னா அவர் வந்து இவ்வளோ விடாப்பிடியாக இருக்கிறார் அப்படின்றதுனால விஜயா அந்த இடத்துல பொறுத்து தான் போயாகணும், வேறு வழியும் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அடுத்ததாக நம்ம விஜயா வந்து நம்ம அண்ணாமலைகிட்ட கேட்குறாங்க, ஏங்க நான் இங்கிட்டு போனதுக்கப்புறம் நீங்கள் என்ன முடிவு பண்ணீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, என்னப்பா நான் என்ன முடிவு பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, நீங்கள் அப்படியே உங்கள் அம்மா வீட்டுக்கு போய் செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணீங்களாம்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, அண்ணாமலைக்கு பெரிய ஷாக்கு, நான் எப்படா இந்த வார்த்தையெல்லாம் சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு முத்துவை பார்க்குறாரு. முத்து இருந்துக்கிட்டு நான் தான் அந்த பிட்டை போட்டது அப்படின்ற மாதிரி முத்து அவரோட ரியாக்ஷன் இருக்குது. மீனாவும் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க தான் இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் ஏன் வழக்கமாக சண்டை போட்டுட்டு பொண்ணுங்க மட்டும்தான் கோச்சிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போகணுமா, ஏன் ஆம்பளைங்க போகக்கூடாது, எதுவும் சட்டை இருக்குதா அப்படின்ற மாதிரி அண்ணாமலை கேட்க, அதெல்லாம் போகக்கூடாது அப்படின்ற மாதிரி விஜயா சொல்கிறாங்க. சரி அடுத்த கேள்வி இருக்குது இல்லையா, அப்புறம் நீங்கள் ஏதோ டைவர்ஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னீங்களாம்ல அப்படின்ற மாதிரி விஜயா கேட்க, அப்படியே நம்ம முத்துவை வழக்கம் போல் பார்க்குறாரு. முத்துவோட ரியாக்ஷன் ஆமாம் நான் தான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அண்ணாமலை அந்த கேள்விக்கும் பதில் சொல்கிறாரு. நான் எப்பமா அப்படி சொன்னேன், எனக்கு அந்த எண்ணமும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல, முத்து இருந்துக்கிட்டு நான் எப்போ அப்படி சொன்னேன், நான் என்ன சொன்னேன் அப்படின்னா ஊரில் உலகத்தில் இப்படி நடந்திருக்குது அப்படின்னு தான் சொன்னேன், அப்பா இப்படி பண்ணுவார் அப்படின்னு நான் சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் தப்பிச்சிட்டாரு. ஸோ விஜயாவுக்கு வந்து அண்ணாமலை தெளிவாக சொல்கிறாரு, இதுக்கப்புறம் வந்து எனக்கு டபுள் ஆயுள் அப்படின்றது ஊர்ஜிதம் ஆயிடுச்சு, ஸோ அதுக்கப்புறம் நான் எந்த முடிவும் எடுக்கிற மாதிரி கிடையாது அப்படின்ற மாதிரி அண்ணாமலை ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு. விஜயாவுக்கு கொஞ்சம் சந்தோஷம், நம்மக்கிட்ட இப்போ ஒரு 2 லட்ச ரூபா பணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேஸை வாபஸ் வாங்கினதுலையும் சரி, அவங்களுக்கு வந்து பணம் கிடைச்சதுலையும் சரி அவங்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க. ஆனால் இந்த மகிழ்ச்சி நீடிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதற்கான வாய்ப்பே கிடையாது. ஏன் அப்படின்னா அந்த 2 லட்ச ரூபா பணம் வந்து காணாமல் போகுது. எப்படி காணாமல் போகுது அப்படின்னா நம்ம ரோகிணி தான் அந்த பணத்தை ஆட்டையை போட போகிறாங்க அப்படின்றது நமக்கு நல்லா தெரிய போகுது. சரி இப்போ சங்கத்தை கலைங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஹால்லேருந்து எல்லாரும் அவங்கவுங்க ரூமுக்கு போக ரோகிணி வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க, எப்படி இது நடந்திருக்கும், எப்படி இவங்க வந்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை கேட்டுக்கிட்டு இருக்கும்போது மனோஜ் சொல்கிறாரு, வாசல் வழி தான் வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, உன்னை யாரா கேட்டா, நான் ஆண்டியை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன், ஆண்டி நம்ம போய் கூப்பிட்டோம் வரல, அங்கிள் போய் கூப்பிட்டாரு வரல, ஆனால் அவங்க எப்படி வந்து இந்த வீட்டுக்கு திரும்ப வந்தாங்க அப்படின்ற மாதிரி மனோஜ்கிட்ட கேட்க, எனக்கு எப்படி ரோகிணி தெரியும், நானும் உன் கூட தானே இருக்கிறேன், ஸோ அவங்க ஏன் வந்தாங்க எதுக்கு வந்தாங்க அப்படிலாம் தெரியாது, ஒருவேளை நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்களே அது வரைக்கும் நமக்கு சந்தோஷம் தான், ஸோ வந்தது நமக்கு ஹாப்பி தான் அப்படின்ற மாதிரி நம்ம மனோஜும் சொல்கிறாரு. ஆனாலும் ரோகிணிக்கு வந்து அந்த ஒரு விஷயம் வந்து அவங்களால யோசிக்கவே முடியல. அவங்களுக்கு வந்து மண்டையை போட்டு குடஞ்சிக்கிட்டே இருக்குது, ஏன் வந்து இவங்க வந்தாங்க, அப்போ அவங்க வந்திருக்கிறாங்க கேஸை வாபஸ் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னா நிச்சயமாக அது ஒரு பெரிய ரீசன் இருக்கணும், இது வந்து சாதாரண ரீசன் கிடையாது, ஒரு பெரிய ரீசன் இருக்கணும், அது என்ன ரீசன் அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோகிணி வந்து அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்களா. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை முடிக்கணும், முடிச்சு காமிக்கல அப்படின்னா கண்டிப்பாக தூக்கமே வராது. அதே மாதிரி தான் இந்த விஷயத்தில் என்ன நடந்திருக்கும் அப்படின்றத எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோகிணி முடிவெடுத்துட்டாங்க.
அப்படியே கட் பண்ணிங்கன்னா நம்ம முத்து மீனா அவங்க ரெண்டு பேரும் வழக்கம் போல் மாடியில் போய் படுத்து தூங்குறாங்க. அங்கே போய் நடந்த விஷயங்கள், நடக்க போகிற விஷயங்கள், இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், எப்படி வந்து இந்த கடனெல்லாம் அடைக்கணும். ஏன்னா மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஜீரோவில் இருந்துக்கிறாங்க. ஏற்கனவே ஓரளவுக்கு அமௌண்ட் சேர்த்து வச்சுருந்தாங்க. இப்போ எங்கே ஸ்டார்ட் பண்ணாங்களோ அங்கேயே வந்து நிற்கிறாங்க. மறுபடியும் இப்போ ஜீரோவிலேருந்தே ஆரம்பிக்கிறாங்க. ஸோ மறுபடியும் இந்த கேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோவில் தான் இருக்குது. மறுபடியும் இவங்க பணம் சேர்க்கணும், மேலே மாடி எடுக்கணும் அப்படின்னா அதற்காக மறுபடியும் ஒத்த ரூபாலேருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்றதுனால ஸோ இவங்க எல்லாமே ரிப்பீட்டடாக நடக்குது அப்படின்றது கொஞ்சம் வேதனையான விஷயந்தான். இப்போ இவங்க ரெண்டு பேரும் எதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா, இன்னும் நிறைய ஆர்டர் எடுக்கணுங்க, நிறைய ஆர்டர் எடுக்கணும், நான் வந்து பூவை மட்டும் விற்றுக்கிட்டு இருந்தால் போதாது, பூ கூட சேர்த்து டெக்கரேஷன் பண்ணணும், ஸ்டேஜ் டிசைனிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட ஐடியா தாட்ஸை வந்து நம்ம முத்துக்கிட்ட ஷேர் பண்ண முத்து வந்து வழக்கம் போல் அவர் வந்து எந்த விஷயத்துலையும் தலையிடலைனாலும் என்கரேஜ் பண்ணுவார். ஆமாம் மீனா, நீ பண்ணு மீனா, உன்னால் பண்ண முடியும் மீனா, நீ நினச்சினா இதை சாதிக்க முடியும், இதுக்கு மேலேயும் நீ சாதிக்க முடியும், ஸோ நீ தாராளமாக பண்ணு மீனா அப்படின்ற மாதிரி நம்ம முத்து ரொம்ப என்கரேஜ் பண்ணுறாரு நம்ம மீனாவை. மீனாவும் பார்த்தீங்கன்னா சரிங்க, நம்ம கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவோம், ஏன்னா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம ரிப்பீட்டடாக வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது, அதை தாண்டி நம்ம நிறையா விஷயங்கள் பண்ணாதான் லைஃப்பில் முன்னேற முடியும் அப்படின்றது தான் அவரோட கருத்தாக இருக்குது. நிச்சயமாக லைஃப்பில் முன்னேறணும் அப்படின்னா ஒரு தொழிலுக்கு வந்து ரெண்டு தொழில் பார்க்குறது தப்பு கிடையாது. அதை தான் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பேசி அவங்களுக்கு வந்து அப்படியே பொண்ணாக விழுகிற மாதிரி தெரியுது. வானத்துலேருந்து இவங்களுக்கு வந்து பணமழை அப்படியே மலையாக கொட்டுற மாதிரி இருக்குது. ஸோ முத்து மீனாவுக்கு ரொம்பவே சந்தோஷம். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து நைட் அங்கே நிம்மதியாக தூங்கிடுறாங்க. மாடியில் தூங்கினாலும் அவங்கக்கிட்ட நிம்மதி இருக்குது. ஒரு பிரச்சனையை வந்து அழகாக முடிச்சிட்டோம் அப்படின்றதுல அவங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. முத்து தூங்கிட்டார், ஆனால் மீனாவுக்கு வந்து அவங்களோட கனவுகள் வந்து தூங்க மாட்டேங்குது. எப்படியாவது நம்ம அடுத்த லெவலுக்கு போகணும், நம்ம சாதிக்கணும், நம்ம சம்பாதிக்கணும், நம்மக்கிட்ட பணம் இருந்தால் தான் அத்தை மதிக்கிறாங்க, எல்லாரும் பணம் பணம் அப்படின்னு தான் இருக்கிறாங்க, நம்ம தேவைக்கு அதிகமாக பணம் இல்லைனாலும் தேவைக்காவது நம்ம பணம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம மீனா யோசிக்கிறாங்க. உண்மையிலே மீனா யோசிக்கிற விஷயங்கள் சரியான விஷயங்கள் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றுக்கிறதுமே கிடையாது. நிச்சயமாக மீனா வேற லெவலுக்கு போவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றுக்கிறதுமே கிடையாது. அவங்க சாதிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். அவங்க முன்னேற்றத்துக்கான கதவு திறந்துருச்சு. அவங்க இப்போ தான் முன்னேறணும், எல்லாரும் மாதிரி நம்மளும் நல்லா இருக்கணும், என்னைக்கு எதுக்கு வந்து அன்னைக்கு அன்னைக்குன்னு நாட்களுக்காக ஓடணும், நம்ம இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஒரு லைஃப் லாங்க்காக நம்ம சேமித்து வைக்கணும், நம்ம அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னா நம்ம என்னென்ன விஷயங்கள் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த விஷயங்கள்லாம் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி மீனாவோட எண்ணத்துக்குள்ளே ஓடுது. உண்மையிலே மீனாவோட எண்ணம் வந்து ஒரு சூப்பரான எண்ணம் தான். நிச்சயமாக அவங்க சாதிப்பாங்க அப்படின்றது நமக்கு இது மூலம் தெரிஞ்சாலும், ஆனால் இருந்தாலும் அவங்களுக்கு இது அவ்வளோ ஈஸியாக அதெல்லாம் அமையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அமையாது. ஏன்னா நம்ம விஜயா, ரோஹிணி இவங்கெல்லாம் இருக்கிற விட பார்த்தீங்கன்னா அவங்க அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்றது கண்டிப்பாக அது வந்து கூடாத காரியம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இவங்க கொஞ்சம் முன்னேற மாதிரி தெரிஞ்சாலும் ரோஹிணி அவங்களோட ஆட்டத்தை ஆரம்பிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ரோஹிணி வந்து எப்படான் இருக்காங்க, எப்படா இவங்களை கவுத்தலாம் அப்படின்றதுல ரொம்ப குறியாக இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஹிணி தான். ரோஹிணியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் தான், இவங்க வந்து நல்லாவே இருக்கக்கூடாது, இவங்க எப்படியாவது வந்து மாட்டணும் அப்படின்றது தான் அவங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். ஸோ அதுதான் அவங்களும். ஆனால் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க என்ன சொன்னாலும் சரி, என்ன நினச்சாலும் சரி, முத்து மீனா இதுக்கப்புறம் எந்த விஷயத்துலையும் சிக்க போகிறதே கிடையாது. இதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில் முன்னேறது எப்படி அப்படின்ற விஷயத்தை அவங்க பார்த்துக்கிட்டு இருக்க போகிறாங்க. ஆனால் ரோகிணிக்கு தான் இதுக்கப்புறம் நிம்மதி அப்படின்ற ஒரு விஷயமே வாழ்க்கையில் கிடையாது. ஏன் அப்படின்னா இப்போ வரைக்கும் அவங்க ஓடிக்கிட்டு தான் இருக்காங்க, பணத்துக்கு பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்காங்க, ஒருத்தன் வந்து மிரட்டிக்கிட்டு இருக்கான், அவங்க வாழ்க்கையே வந்து கேள்விக்குறியாக இருக்குது. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா மீனாவோட வாழ்க்கையை கெடுக்கணும், மீனா நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தான் இவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. எப்போ வந்து இவங்க வாழ்க்கைக்குள்ளே வரப்போகிறாங்க, இவங்க 4 பேர் மாதிரி நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. இவங்க பண்ண சேட்டையை வந்து உண்மை என்ன அப்படின்றத எல்லாத்துட்டையும் சொல்லி இவங்க வந்து ஒரு அப்ரூவர் ஆயிட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு கொஞ்சம் தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த ஒரு விஷயம் தான் ரோஹிணி கிட்ட தப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் தான் அவங்க கல்யாணத்தை மறைச்சது தான். ஆனால் அது பெரிய தப்பு தான். ஸோ அந்த விஷயத்தை வந்து எப்படியாவது மனோஜ் கிட்ட சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணணும், அல்லது இவங்க மேலே என்ன தப்பு இருக்குது அப்படின்றத அதை எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். நான் ஒரு தப்பு பண்ணியிருக்கேன் அப்படின்ற விஷயத்தை எல்லாருக்கும் சொல்லணும். ஆனால் இவங்க அந்த விஷயத்தெல்லாம் விட்டுட்டு எப்படி முத்து மீனாவை மாட்டி விடலாம், நம்ம பேர் வெளியே வரக்கூடாது அப்படின்றதுக்காக எப்படி முத்துவை கோர்த்து விடலாம் அப்படின்ற மாதிரி குறுக்கு வழி மட்டும்தான் இவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் இவங்க வந்து குறுக்கு வழியில தான் போய்கிட்டு இருக்காங்க. அது மட்டும்தான் இங்கே பிரச்சனையாக பார்க்கப்படுது. இவங்க ஒருவேளை நேர்வழிக்கு போனாங்க அப்படின்னா நிச்சயமாக இவங்க சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது போக ஓரளவுக்கு உண்மையை சொல்லிட்டாங்க அப்படின்னா இவங்க திருந்தி ஜெயிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இவங்க இல்லைங்க, நான் அப்படிலாம் திருந்த மாட்டேன், நீங்கள் அப்படியே நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நான் திருந்துறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க யோசிக்கிறதும் தவறு, ரொம்பவே தவறான விஷயம் அவங்க யோசிக்கிறது. அவங்க மண்டைக்குள்ளே இப்போ என்ன ஓடிக்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் வந்து விஜய் ஆண்டி இந்த கேஸை வாபஸ் வாங்கினாங்க அப்படின்ற ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருக்குது. இதுக்கு வந்து எப்படியாவது பதில் கிடைக்கணும். பதில் கிடைக்கல அப்படின்னா அவங்களுக்கு சத்தியமாக தூக்கம் வராது. அவங்க வந்து அவங்களால தூங்கவே முடியாது. அவங்க வந்து சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. எப்படியாவது இந்த விஷயத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அடுத்த லெவலில் முயற்சி பண்ண போகிறாங்க. அடுத்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மை என்ன, மர்மம் என்ன அப்படின்றத கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுக்காக இவங்க கிட்ட கேட்டாலாம் வந்து கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க. ஏன்னா விஜயா வந்து இதை வந்து சீக்கிரட்டாக வச்சிருக்கணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டாங்க. அதனால இவங்க கிட்ட கேட்டால் கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க. அதுக்கு பதில் நம்ம யாருக்கிட்ட கேட்கணும் அப்படின்னா பார்வதி ஆண்டி கிட்ட மட்டும்தான் உண்மையை கேட்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நேரம் நம்ம ரோகிணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பார்வதியை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அங்கே பார்வதி இருக்கிறாங்க. அப்போது பார்வதியை பார்த்து என்ன ஆண்டி எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் நலம் விசாரிக்கிறாங்க. ஏன்னா இவங்க ஒரு விஷயத்தை பண்ண வர்றாங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி நலம் விசாரிச்சுட்டு தான் போகணும். ஏன்னா எடுத்த உடனே எதுக்கு ஆண்டி வந்து கேஸை வாபஸ் வாங்கினாங்க அப்படின்னு கேட்டால் யாராவது சொல்லுவாங்களா? யாருமே சொல்ல மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி வந்து உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு, என்ன ஆண்டி எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கீங்களா, இப்போ உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்குதா, காலில் பெயின் இருக்குதா அப்படின்ற மாதிரி ஒரு நலம் விசாரிக்கிற மாதிரி ஒரு கூட்டாளி மாதிரி போய் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஆமாம்மா இப்போ எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்ல, நான் வேணா உங்களுக்கு தலையை பிடிச்சி விடட்டா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு தலையை பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ தலையை பிடிச்சி விட்டுக்கிட்டே நைஸாக போட்டு வாங்குறாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆண்டி, ஒரு வழியாக ஆண்டி வந்து நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்க. அவங்க நாங்கள் சொல்லியும் கூப்பிடலை, அங்கிள் வந்து சொன்னார், அப்பையும் அவங்க வரல, ஸோ நாங்கள் வந்து ரொம்ப பயந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பேச்சு வாக்கில் காற்று வாக்கில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா போடுறாங்க. ஆண்டிக்கு வந்து பெரிய மனசு தான், மன்னிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அவளாம் எங்கம்மா மன்னிச்சா, பணம் தான் மன்னிக்க வச்சுச்சு அப்படின்ற மாதிரி இவங்க வளர, ஸோ என்ன ஏதுன்றதை விஷயம் பற்றி ஃபுல்லாக கேட்குறாங்க ரோகிணி. என்ன ஆச்சு ஆண்டி, எப்படி வந்து கேஸ் வாபஸ் வாங்கினாங்க, நீங்கள் ஏதோ சொல்ல வந்தீங்க ஆனால் இப்போ மறைக்கிறீங்க, என்ன விஷயம் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ரைட்டு இதுக்கப்புறம் மறைக்க முடியாது, ஏன்னா பாதி வந்து சொல்லிட்டாங்க, பாதி விஷயத்தை வந்து சொல்லிட்டாங்க, ஸோ மீதி விஷயத்த சொல்லி தான் ஆகணும். அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லைப்பா கேஸை வந்து எதற்காக விஜயா வாபஸ் வாங்கினா அப்படின்னா, இவங்களுக்கு பார்த்தாங்களா லாயரு, அந்த லாயர் வந்தார், வந்து வந்து பேசி 2 லட்ச ரூபா பணம் தரேன் அப்படின்னு சொன்னார். ஸோ அதனால தான் இவ கேஸை வாபஸ் வாங்கினா அப்படின்ற விஷயத்த சொல்ல ரோகிணிக்கு அப்போ தான் ஒரு விஷயம் புரியுது. கேஸை வாபஸ் வாங்கிறதுக்கு 2 லட்ச ரூபா நம்ம ஆன்ட்டி வாங்கியிருக்காங்க அப்படின்றது அவங்களுக்கு ஒரு விஷயம் புரியுது. ஏன்னா கண்டிப்பாக இவங்க ஒரு பெனிஃபிட் இல்லாமல் நிச்சயமாக இந்த விஷயத்தை பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்றது அவங்களால புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா லாயர் சொன்ன விஷயங்கள் அப்படி. லாயர் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேஸை வாபஸ் வாங்கலை அப்படின்னா உங்களுக்கும் பிரச்சனை கிடையாது, அவனுக்கும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அவன் சின்ன பையன், முதல் முறையாக தப்பு பண்ணியிருக்கான், அவங்களால தான் தப்பு பண்ணா, நீங்கள் தான் வீட்டுக்கு போகும்போது திருடுன்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லி ஈஸியாக அந்த கேஸை முடிச்சிடலாம், ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது அப்படின்ற மாதிரி லாயர் சொல்ல போய் தான் இவங்க கேஸை வாபஸ் வாங்கினாங்க. ஸோ யாருக்குமே பெனிஃபிட் இல்லை அப்படின்னா எனக்காவது பணம் கிடச்சிட்டு போட்டுமே அப்படின்னு சொல்லி தான் அந்த 2 லட்ச ரூபாய் வாங்கிட்டு தான் இந்த கேஸை வாபஸ் வாங்கியிருக்காங்க அப்படின்ற விஷயம் இப்போ நம்ம ரோகிணிக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ ரோகிணி வந்து இது உண்மையாக கன்ஃபார்மாக இதை எப்படி நம்புறது ஆண்டி, எனக்கு வந்து நம்பிக்கை இல்லை. ஆண்டி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க, கண்டிப்பாக சத்யாவுக்கு தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் திடீர்னு நீங்கள் சொல்கிறீங்க கேஸை வந்து ஆன்ட்டி வாபஸ் வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி, அதுவும் பணம் கொடுத்து பணத்துக்காக கேஸை வாபஸ் வாங்கினாங்கன்னு சொல்கிறத என்னால் ஏற்றுக்கவே முடியல அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏன்னா அப்போ தானே உண்மையை சொல்லுவாங்க. என்ன சொல்கிற, அப்படிலாம் கிடையாது உங்கள் ஆன்ட்டி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இங்கே வா நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி 2 லட்ச ரூபா எடுத்து காட்டுறாங்க. பீரோலாம் திறந்து பாத்தியா இதுதான் அந்த 2 லட்ச ரூபா, அவள் நான் சொன்னல கேஸை வந்து எதற்காக வாபஸ் வாங்கினா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பணத்துக்காக தான் வாங்கினா, இதில் 2 லட்ச ரூபா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த 2 லட்ச ரூபாய் அமௌண்ட் எடுத்து காட்டுறாங்க. அப்போ தான் ரோகிணிக்கு ஒரு விஷயம் புரியுது, ரைட்டு காசு வாங்கிட்டு தான் இவங்க கேஸை வாபஸ் வாங்கியிருக்காங்க அப்படின்ற விஷயம் புரிஞ்சிருச்சு. இனி இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை எப்படி மூவ் பண்ணலாம், ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரே விஷயம் தான், ரோகிணியை பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டுக்குள்ளே ஒரு பிரச்சனைகள் அப்படின்றது சுற்றிக்கிட்டே இருக்கணும், எங்கேயுமே பிரச்சனைக்கு வந்து பஞ்சமே வந்துடக்கூடாது. அப்படி ஒரு வேளை பஞ்சம் வந்துருச்சு அப்படின்னா நம்ம மாட்டிக்கிறோம் அப்படின்றது ரோகிணிக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால ரோகிணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரச்சனையை எப்படி வந்து முடிவுக்கு கொண்டு வரலாம், இதை வந்து எப்படி வேற பிரச்சனையாக மாற்றலாம், கன்வே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க யோசிப்பாங்க. ஏன்னா இந்த பிரச்சனை வந்து ஒரு சீரியஸான பிரச்சனை தான். இதை போய் வீட்டில் சொன்னாங்க அப்படின்னா விஜயாவை யாருமே மதிக்க மாட்டாங்க. ஏன்னா விஜயா என்ன நினைப்பாங்க, விஜயா வந்து ஒரு பணவெறி பிடிச்சவ, ஏன்னா ஆல்ரெடி தெரியும் விஜயா வந்து ஒரு பணவெறி பிடிச்சவ அப்படின்னு சொல்லி நல்லாவே தெரியும். ஸோ இதை வந்து இன்னும் கன்ஃபார்ம் பண்ணுற விதமாக ரொம்ப கொடூரமானவ விஜயா, ஸோ பணத்துக்காக என்ன விஷயமும் பண்ணுவான் அப்படின்ற ஒரு எல்லைக்கு போகிற அளவுக்கு வந்து விஜயாவோட பேர் கெட்டு போயிரும் அப்படின்றது நல்லாவே தெரியும். ஸோ அதனால இது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது அப்படின்றத அவங்களுக்கு யோசிக்க முடியுது. ஸோ இதை வந்து இப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, நமக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ இந்த விஷயத்தை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிடுவோம் அப்படின்ற மாதிரி தான் அவங்க நினைக்கிறாங்க. ஏன்னா இப்போ வந்து தேவையே இல்லாமல் யூஸ் பண்ணால் கண்டிப்பாக இது வந்து யாருக்குமே பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். ஸோ அதனால இதை வந்து நமக்கு எப்போ தேவைப்படுமோ அப்போ இந்த விஷயத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா இது வந்து ஆன்ட்டிக்கு சாதகமாக இருக்காது, இல்லை யாருக்குமே வந்து சாதகமாக இருக்காது. எல்லாரும் என்ன நினச்சுவாங்க அப்படின்னா இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக பார்க்கப்படும் அப்படின்றது தான் இவங்களோட எண்ணமாக இருக்குது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையை நம்ம எப்போ யூஸ் பண்ணணுமோ அப்போ யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு திடகாத்திரமாக இருக்கிறாங்க. இதை வந்து நம்ம சரியான நேரம் வரும்போது தான் இதை யூஸ் பண்ணணும், எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்ற விஷயத்தை நம்ம யூஸ் பண்ணிடக்கூடாது. அப்படி யூஸ் பண்ணோம் அப்படின்னா அது நமக்கு தான் பிரச்சனை அப்படின்றது அவங்க புரிஞ்சுக்கிட்டு அவங்க அடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இதை வந்து எங்கே எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
நிச்சயமாக இவங்க என்ன யோசித்தாலும் சரி, இவங்க நினைக்கிற விஷயங்கள் எதுவுமே நடக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஏன்னா இவங்க வந்து ஒரு நல்ல விஷயம் நினைக்கல. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா யாருமே நல்லா இருக்கக்கூடாது, இவங்க மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது எந்த வகையிலும் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா இவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா நம்ம மட்டும் நல்லா இருக்கணும், மற்ற யாரும் எப்படி போனால் நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நம்ம நல்லா இருக்கணும், நம்ம சந்தோஷமாக இருக்கணும், நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது அப்படின்றது தான் அவங்களோட எண்ணமாக இருக்குது. ஸோ அது நடக்கக்கூடாது அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. நிச்சயமாக அது நடக்காது, நடக்கவும் கூடாது. கண்டிப்பாக அப்படி நடந்துச்சு அப்படின்னா அது மீனா முத்துவுக்கு தான் மறுபடியும் பிரச்சனையாக முடியும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாயர்கிட்ட விஜயா திரும்பிடுவாங்க, நான் வந்து மறுபடியும் கேஸ் கொடுக்க போகிறேன், நீங்கள் எதற்காக இந்த விஷயத்தை வந்து எல்லாருக்கிட்டையும் சொன்னீங்க, இது வந்து எனக்கு எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்துச்சு தெரியுமா, நான் இந்த விஷயத்தை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி விஜயா வந்து கிளம்பிடுவாங்க அப்படின்றது நல்லாவே தெரியும். ஸோ அதனால நம்ம இந்த பிரச்சனையை வந்து எங்கே ஹேண்டில் பண்ணணுமோ அங்கே இந்த விஷயத்தை வச்சு நம்ம வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி இந்த பிரச்சனையை அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணிங்கன்னா நம்ம முத்து மீனா அவங்க காட்டுறாங்க. முத்து மீனா வந்து ஒரு அழகான ஒரு ஸ்டாச்சு ஒன்று செஞ்சு வச்சுருக்காங்க. எதற்காக அப்படின்னா ஏற்கனவே நைட்டு யோசிச்சாங்க இல்லையா, ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டுக்காக சூப்பரான ஒரு விஷயம் பண்ணணும், நம்ம அடுத்தடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னா புதுசாக இனோவேஷனாக ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஜ் டெக்கரேஷன் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்காங்க நம்ம மீனா. ஏன்னா இது வந்து நல்ல விஷயம். ஏன்னா அடுத்த லெவலுக்கு போகணும், நம்ம ஏன் பூ விற்றுக்கிட்டே இருக்கணும், நம்ம வந்து அடுத்த லெவலுக்கு போவோம், நம்ம பூ விற்கிறத விட ஸ்டேஜ் டெக்கரேஷனுக்கு நம்மளே ரெடி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான ஒரு சூப்பரான ரெண்டு ஸ்டேஜ் வந்து டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை சொல்லுங்கள். நான் வந்து பூவாலே நிரப்பியிருக்கேன். ஏன்னா ஒரிஜினல் பூ இவங்ககிட்ட இருக்கிறது எல்லாமே ரியல் பூ அப்படின்றதுனால ஸ்மெல் வந்து சொல்லவே வேணாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்பவே கிராண்டாக அந்த ஸ்மெல்லே பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ அழகாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ ஒரிஜினல் பூ அப்படின்னா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நான் சொல்லி தெரியணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஸோ ஒரிஜினல் பூ சூப்பராக இருக்கும், அவ்வளோ மனம், அவ்வளோ அழகு, அவ்வளோ வாசனையாக இருக்கும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை தனக்கு பாசிட்டிவாக எடுத்துகிட்டு முத்து கிட்ட சர்ப்ரைஸாக காட்டுறாங்க, பாருங்க எப்படி இருக்குது என்னோட ஸ்டேஜ் டெக்கரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு. முத்து அதை பார்த்தோன்னே வியந்துடுறாரு, மீனா இது உண்மையிலேயே சூப்பராக இருக்குது மீனா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பாராட்டையும் நம்ம மீனா வாங்குறாங்க. முத்தும் இது வந்து சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது அப்படின்ற மாதிரி அவரோட பாராட்டையும் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரோகிணி அவங்க வந்து சொல்லவே வேணாம், அவங்க வந்து பார்த்துட்டு பேசாமல் போயிட்டாங்க. இதில் நம்ம எதுவுமே சொல்லக்கூடாது, இவ அடுத்த லெவலுக்கு முன்னேறிக்கிட்டு இருக்காளே, கண்டிப்பாக மீனா வந்து அடுத்த லெவலுக்கு போய்கிட்டு இருப்பாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, மீனாவை எப்படி கெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா பின்னாடி தான் சுற்றிக்கிட்டு இருக்கணும். கடைசியில் மீனா அடுத்த லெவலுக்கு, ஏன்னா ஒரு படி மட்டும்தான் இவங்களால தடுக்க முடியும், அதை தாண்டி மீனா ரெண்டு படி எடுத்து வச்சிட்டாங்க அப்படின்னா இவங்களால தடுக்க முடியாது. மீனா அடுத்தடுத்து மேலே போய்கிட்டே இருப்பாங்க, இவங்க அடுத்தடுத்து கீழே தான் போய்கிட்டு இருப்பாங்க. மீனாவுக்கு கீழே தான் இவங்க இருக்கிறாங்க, இன்னும் இதுக்கப்புறம் அப்படி தான் இருப்பாங்க. மீனா வந்து யாரையும் கெடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கல, அவங்க உண்டு, அவங்க வேலை உண்டு, அவங்களோட பாதையில் அவங்க போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க வந்து அதற்கான வாய்ப்பை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நீ எப்படி உன்னோட பாதையில் நீ போகலாம், நான் வந்து உன்னை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேன், நான் உன்னை சந்தோஷமாக இருக்க விட மாட்டேன், நீ ஒரு வேளை சந்தோஷமாக இருந்தால் என்ன நினைப்பேன், என் பையனை எப்படியா தத்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பேன். ஸோ அதனால் நான் உன்னை வந்து என்னோட பக்கமே நான் விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நிச்சயமாக இவங்க நினைக்கிற விஷயங்கள் நடக்குமா, அதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதற்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இவங்களுக்கு ஒரு முடிவுரை எழுத மாட்டேங்கிறாங்களே அப்படின்ற வேதனை தான் நமக்கு இருக்குது. ஏன்னா இவங்களோட ஆட்டம் நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாக போய்கிட்டு இருக்குது. இவங்க இஷ்டத்துக்கு எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இவங்க பாட்டுக்கு என்னென்னலாம் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அது எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இவங்க எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரணும் அப்படின்ற நம்மளோட ஆசை. நம்ம நினைக்கிற ஆசை மட்டும் இப்போ வரைக்கும் நடக்காமல் இருக்குது. பார்க்கலாம், கூடிய சீக்கிரமே நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு தான் நம்மளும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நடக்கும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. சரி, அப்படியே கட் பண்ணிங்கன்னா நம்ம சுருதியை காட்டுறாங்க. சுருதியும் வந்து ஸ்டேஜ் டெக்கரேஷனை பார்க்குறாங்க. அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. மீனா, இதெல்லாம் நீங்கள் தான் பண்ணீங்களா? உண்மையிலேயே சூப்பராக இருக்குது மீனா, இது உண்மையிலே கிராண்டாக இருக்குது, நீங்கள் சூப்பராக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்து தள்ளுறாங்க. மீனா கேட்குறாங்க, சுருதி நீங்கள் உண்மையை சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்ல, உண்மையிலே மீனா இது வந்து சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. ஓகே, இது ஒரு டிசைன் ஓகே, இன்னும் நிறைய ஆர்டர்ஸ் வருமே, அடுத்தடுத்து எப்படி ஸ்டேஜ் டெக்கரேஷன் பண்ண போகிறீங்க, நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணணும் மீனா, நீங்கள் எல்லாமே நல்லா பண்ணுறீங்க, உங்ககிட்ட மார்க்கெட்டிங் மட்டும் கிடையாது, நீங்கள் மார்க்கெட்டிங் மட்டும் சரியாக பண்ணிட்டீங்க அப்படின்னா இது வந்து வேறு லெவலுக்கு பிஸ்னஸாக மாறிடும். ஸோ நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணுற வழியை பாருங்கள் அப்படின்ற மாதிரி நம்ம மீனா கிட்ட சொல்கிறாங்க நம்ம சுருதி. உண்மையிலே ஒரு நல்ல விஷயம், ஒரு நல்ல ஐடியா கொடுக்குறாங்க. மீனாவோட முன்னேற்றத்துக்கு அவங்களும் ஒரு தூண்டுகோலாக தான் இருக்கிறாங்க. அப்பப்போ இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு நல்ல ஐடியாக்கள்லாம் கொடுப்பாங்க நம்ம சுருதி. அதே மாதிரி இந்த முறையும் பார்த்தீங்கன்னா முத்து பேன் பார்க்குறாரு சுருதி சொல்கிறது. ஆமாம் முத்து, நீங்கள் வந்து சூப்பராக பண்ணியிருக்கீங்க, பட் இதை அப்படியே விடக்கூடாது, இதை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னா நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணணும், மார்க்கெட்டிங் பண்ணால் தான் இது வந்து அடுத்த லெவலுக்கு போகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு நம்ம சுருதி. ஸோ எப்படி பண்ணணும், என்ன பண்ணணும், ஏது பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது இவங்களோட ஐடியாவை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இப்படி இப்படி தான் மார்க்கெட்டிங் பண்ணணும், இப்படி பண்ணிங்கன்னா தான் இது வந்து அடுத்த லெவலுக்கு போகும், அடுத்த லெவல் ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச ஐடியாக்கள் எப்படி இதை வந்து மார்க்கெட்டிங் பண்ணனா, எப்படி ரீச் பண்ணனா அப்படின்ற மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்ல முத்து எல்லாத்தையும் கேதர் பண்ணிக்கிட்டார். ஓகே, இதெல்லாம் நல்ல ஐடியாவாக இருக்குது, நிச்சயமாக இது வந்து நமக்கு ஒர்க் ஆகும் அப்படின்ற மாதிரி முத்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன மார்க்கெட்டிங் பண்ண போகிறாங்க, பெரிய பெரிய லெவலுக்கு வந்து இவங்க வர்றதுக்கான ஒரு அறிகுறி வந்து இப்போவே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. நிச்சயமாக அவங்க இதே விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு கண் முன்னாடி தெரியுது. கண்டிப்பாக இந்த ஒரு விஷயம் மட்டும் பாசிட்டிவாக அவங்களுக்கு நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள இதுக்கப்புறம் தடுக்கவே முடியாது. ஒரு ஸ்டேஜ் டெக்கரேஷன் வந்து ஆர்டர் வந்துருச்சு அப்படின்னா அடுத்து அந்த மண்டபத்துலேருந்து அவங்களே ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஒரு ஆர்டர் எடுக்கிறவங்க இருக்கிறாங்க, குறைஞ்ச விலைக்கு நல்லா சூப்பராக பண்ணி கொடுப்பாங்க, நீங்கள் வேணால் அவங்ககிட்ட கொடுத்து பாருங்களேன் அப்படின்ற மாதிரி அவங்களே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சொல்லுவாங்க. அண்ட் அது போக அவங்களே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆர்டர் கொடுங்க அப்படின்ற மாதிரி அவங்களே சொல்லுவாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா முத்து மீனாவுக்கு அடுத்தடுத்து ஆர்டர் லெவல் வந்து குவிஞ்சிக்கிட்டே போகும். ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். அவங்க வர்ற ஆர்டரை வச்சு இவங்க இப்போ தான் புதுசாக வந்து மறுபடியும் ஒரு 5 லட்ச ரூபா கடன் ஆயிருக்காங்க. அந்த கடனை அடைக்கிறதுக்காக இன்னும் ஓடணும், இன்னும் துடிப்பாக இருக்கிறாங்க. ஏன்னா இது வந்து மறுபடியும் ஒரு கடன் ஆயிருச்சு. இப்போ வரைக்கும் கடன் இல்லாமல் இருந்திருந்தாங்க, ஆனால் இப்பயும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் கடன் ஆயிருச்சுன்றதுனால இன்னும் ஓடி ஆகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. நிச்சயமாக அவங்க ஓடுவாங்க, ஜெயிப்பாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எபிசோட் பார்த்தீங்கன்னா சூப்பராக போய்கிட்டு இருக்குங்க. நிச்சயமாக இதுக்கப்புறம் எபிசோட் செம்மையாக இருக்க போகுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. மீனா முத்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அடுத்த லெவலுக்கு போகிறதுக்காக எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நிச்சயமாக பார்ப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா தான் அடுத்தடுத்து போகிற நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.